உண்மையாயிருப்பதனால்தான் அதிகம் காயப்படுகிறோம். உரிமையாய் இருப்பதால் தான் அதிகம் கோபப்படுகிறோம். நேர்மையாய் இருப்பதால் தான் அதிகம் சோதிக்கப்படுகிறோம். கையெடுத்து கும்பிட நீ கடவுளாக இருக்க வேண்டிய அவசியமில்லை. மனிதனாக இருந்தாலே போதும். பணத்துக்காக வரும் அன்பு பாதியில் போய்விடும். காரணத்துடன் வரும் அன்பு காலம் கடந்த பின் போய்விடும். உள்ளத்தால் வரும் அன்பு மட்டுமே உயிர் உள்ளவரை உன்னுடன் இருக்கும். மண்ணில் வாழ்வதற்கு மட்டும்தான் பணம் வேண்டும். மற்றவர்கள் மனதில் வாழ்வதற்கு நல்ல குணம் இருந்தாலே போதும். நன்றியும் மன்னிப்பும் உங்களிடம் அதிகமாக இருந்தால் பிறருடைய மனதில் உங்களுக்கென்று தனி இடம் உண்டு. சில உறவுகளிடம் உரிமை உண்டு என எண்ணினாலும் நமக்கு மரியாதை இல்லை என தெரியும் போது ஒதுங்கியிருப்பதே நல்லது. நம் சிரிப்பில் உள்ள வலிகள் நம்மை உண்மையாக புரிந்து கொண்டவர்களுக்கு மட்டுமே தெரியும். புரிதல் இல்லாத இடத்தில் புலம்பினாலும் தீராது. புரிதல் இருக்கும் இடத்தில் புலம்பல்களே இருக்காது. உனக்கு சரியாக நடிக்க தெரியவில்லை என்றால் உன்னை சுற்றியுள்ள யாருக்கும் உன்னை பிடிக்காது. புதியதாய் புண்ணியத்தை தேடுவதை விட்டுவிட்டு செய்த தவறுகளை சரி செய்து பாவத்தை துடைத்திடுங்கள். எல்லாமுமாய் இருந்த ஒரு உறவிடம் யாரோவாய் நிற்பது மரணத்துக்கு நிகரான வலியை தரும். எல்லோரிடமும் அன்பாய் பழகுவதை விடவும் அளவோடு பழகினால் உறவு நீடிக்கும். உன்னை நம்பியவர்களுக்கு உயிராயிரு, உன்னை வெறுப்பவர்களுக்கு உதாரணமாயிரு. நம்மை ஒருவர் அவமானப்படுத்தும் போது அந்த நொடியில் வாழ்க்கை வெறுத்து போனாலும் அடுத்த நொடியில் இருந்துதான் நம் வாழ்க்கை ஆரம்பமாகிறது. உன்னை பற்றி முழுமையாய் உனக்கு மட்டுமே தெரியும். உன் காதில் விழும் கருத்துக்களுக்கெல்லாம் கவலை கொள்ளாதே. அன்பின் மிகப்பெரிய சிக்கலே அதை விட்டு வெளியேற முடியாததும் அதில் வேறு ஒன்றை பொருத்தி பார்க்க முடியாததும் தான். பலசாலிகள் என்று இந்த உலகில் யாரும் இல்லை. அடுத்தவர்களுடைய பலவீனத்தை பயன்படுத்தி கொள்பவர்கள்தான் பலசாலிகளாக வலம் வருகிறார்கள். நமக்கான உயர்ந்த உணர்வு நாம் சுயமதிப்பு மட்டுமே. நீ விரும்புவதை செய்வதில் உன் சுதந்திரம் அடங்கியுள்ளது. நீ செய்வதை விரும்புவதில் தான் உன் மகிழ்ச்சியே அடங்கியுள்ளது. யாரையும் சாதாரணமாக நினைத்து விடாதே. வேண்டாம் வெறுப்பாய் சந்திப்பவர்கள் கூட சில சமயம் நமக்கு பேரன்பை தந்துவிட்டு கடந்து விடுவார்கள். மன்னிக்க மற்றும் கற்றுக்கொள்ளுங்கள். ஏனென்றால் நம்மை ஏமாற்றியவர்கள் நம்மால் பேரன்பு கொண்டு நேசிக்கப்பட்டவர்கள். உயிருக்கு அடுத்தபடியாக ஒரு மனிதன் இன்னொருவருக்கு அளிக்கக்கூடிய ஒப்பற்ற பரிசு நம்பிக்கையும் அன்பும் மட்டும்தான். ஒரு நல்ல மனிதனுக்கு அழகு எல்லோரிடமும் ஒதுங்கி நிற்பதை விட தேவையில்லாதவர்களை ஒதுக்கிவிட்டு நிற்பது. பேசி தீர்க்க முடியாத ஒன்று துரோகம் மட்டுமே. நல்ல இதயங்கள் மற்றவர்களை என்றென்றும் மகிழ்வித்தே அழகு பார்க்கும். வாழ்க்கை கற்றுத்தரும் பாடங்கள் சிலரை மென்மையாக்குகிறது, சிலரை வன்மையாக்குகிறது. தெரியாமல் தவறு செய்தவன் அதை பற்றி விவாதிப்பதில்லை. தெரிந்தே தவறு செய்தவன் அதை பற்றி விவாதிக்காமல் விடுவதில்லை. உன்னை நம்பியவரை ஏமாற்றாதே. உனக்கு உதவி செய்தவரை மறக்காதே. உன்னை நேசித்தவரை வெறுக்காதே. பக்கபலமாக இருக்க வேண்டிய உறவுகள் கூட சில தவறான புரிதல்களால் நம்மை பலவீனப்படுத்தி செல்கிறது. வார்த்தைகளாலும் செயல்களாலும் நாம் தவறு செய்தால் வக்கீலாக மாறிவிடுகிறோம்.
அடுத்தவர் தவறு செய்தால் நீதிபதியாக மாறிவிடுகிறோம். யார் மீதும் நாம் வெறுப்பை காட்டி எதுவும் இங்கு மாறிவிடப் போவதில்லை. அமைதியாக கடந்து சென்று விடுங்கள். நடப்பது நடக்கட்டும். ஒருவர் நம் மீது கொண்டுள்ள நம்பிக்கை கண்ணாடி போன்றது. அது ஒரு முறை உடைந்து விட்டால் மீண்டும் பழையபடி மாற்ற முடியாது. தங்கள் பிள்ளைகள் யார் ஒழுக்கமாகவும் நேர்மையாகவும் வளர்க்கவில்லையோ அவர்கள் வயதான காலத்தில் துன்பப்படுவார்கள். வாழ்வில் நடக்கும் ஒவ்வொரு நிகழ்வையும் மிக யதார்த்தமாக கடந்து சென்று விடுவார்கள். அவர்கள் எதுவும் பாதிப்பதில்லை. ஏனென்றால் அவர்கள் அடுத்தவர்களின் வாழ்வை ஆராய்ச்சி செய்வதில்லை. யாரை நம்பி வாழ்வது என யோசிக்காதீர்கள். யாரையும் நம்பாமல் வாழ்வது எப்படி என யோசியுங்கள். வாழ்க்கை என்பது ஒரு நாடக மேடை. அதில் ஆளுக்கு ஒரு வேடம். சிலர் நல்லவர்களாக, பலர் நல்லவர்களைப் போல. பேசிவிட்டு யோசிப்பதை விட யோசித்துவிட்டு பேசுங்கள். வாழ்க்கையில் ஏற்படும் அனாவசியமான அத்தனை பிரச்சனைகளுக்கும் முற்றுப்புள்ளியாய் அது அமையும். ஒருவரை பிடித்திருந்தால் குறை குறைவாக தெரியும், நிறை நிறைய தெரியும். பிடிக்கவில்லை என்றால் குறை நிறைய தெரியும், நிறை குறைவாகவே தெரியும். நடந்தவை நினைத்து அழுது கொண்டிருப்பது வாழ்க்கை அல்ல. அதை மறந்து நம்மை அழ வைத்தவர்களுக்கு முன்னால் சிரித்து முகத்தோடு வாழ்வது மிக சிறந்த வாழ்க்கை. பணத்தை சிக்கனப்படுத்தினால் வாழ்க்கை இனிக்கும். வார்த்தைகளை சிக்கனப்படுத்தினால் உறவுகள் நிலைக்கும். நல்ல இதயங்கள் பார்ப்பது கடினம். நல்ல இதயத்துடன் பேசுவது அதிர்ஷ்டம். நல்ல இதயத்துடன் நட்பு வைப்பது வரம். தேவைப்படும் போது தேடப்படுவாய். அதுவரை அமைதியாய் இரு. நண்பர்களை பற்றி நல்லது பேசு, விரோதிகளை பற்றி ஒன்றும் பேசாதே. மரண வாயிலில் நின்றால் கூட எதிரின் முன் அழாதே. அவனுக்கு தேவை உன் மரணம் அல்ல, உன் அழுகைத்தான். சிலர் உறவு உன் மன அமைதியை கெடுக்கும் என்றால் சற்று விலகியே இரு. வாழ்க்கை தேடலில் தொலைக்கக்கூடாத புதையல் மன அமைதி. தகுதியை மீறி ஆசைப்படக்கூடாது என்பது உண்மைதான். ஆனால் யாருடைய தகுதி என்ன என்பதை நீங்கள் தீர்மானிக்க கூடாது. சில உறவுகளிடம் பழகி கற்றுக்கொண்டதை விட இழந்து கற்றுக்கொண்டது அதிகம். வழிகளை தேடிதான் செல்கிறோம். போகுமிடமெல்லாம் வழிகள் தான் நிறைந்திருக்கிறது. சிலர் வஞ்சகம் நிறைந்த உறவுகளால் வாழ்க்கை பாதையில் வழிகள் உண்டு. அதை கடந்தால் வாழ்விற்கு நல்ல வழிகளும் உண்டு. சந்தோஷத்தில் வாழ்கிறோம் என்பதை விட நாம் எல்லாவற்றையும் சமாளித்து கொண்டு வாழ்கிறோம் என்பதே உண்மை. நல்ல மனிதர்கள் உனக்கு இன்பத்தை தருவார்கள். மோசமான மனிதர்கள் சிறந்த அனுபவத்தை தருவார்கள். கேவலமான மனிதர்களை சிறந்த பாடத்தை கற்றுத் தருவார்கள். யாரையும் குறை கூறாமல் கடந்து செல்லுங்கள். சொற்களே இல்லாமல் நம்மை புரிந்து கொள்ளும் உறவுகள் நமக்கு கிடைத்தால் அது மிக பெரிய வரமே. நம்பிக்கை வையுங்கள், ஏமாந்து போங்கள், கற்றுக்கொள்ளுங்கள். யாரையும் நம்பக்கூடாது என்றல்ல, யாரையும் நம்பக்கூடாது என்று தெரிந்து கொள்ள. ஒருவர் செய்வது தவறு என்று தெரிந்தால் அதை நேர்பட கூறுங்கள். புறம் கூறுதல் துரோகத்தின் முதல் கட்டமாகும். தனியாக இருக்கும்போது சிந்தனையிலும், கூட்டத்தோடு இருக்கும்போது வார்த்தையிலும் கவனமாயிரு. துன்பத்திலும் ஆறுதல் சொல்லும் அன்பை தேடுங்கள். அதுவே உங்களுக்கு கடவுள் கொடுத்த வரம். எந்த நிலையிலும் உங்களை விட்டு கொடுக்காத சில உறவுகளை சம்பாதியுங்கள்.
வாழ்க்கை அழகானதாக இருக்கும். நல்ல உறவுகள் பிரிவது என்பது எல்லோருக்கும் கஷ்டமான அனுபவம்தான். மனிதனானால் என்ன, மிருகமானால் என்ன, ஆன்மா ஒன்றுதானே. மனிதம் இறைவனின் படைப்பில் மிக பெரும் கொடை. அரிதிலும் அரிதான இந்த பிறப்பை அறியாமலும் ஆணவத்தாலும் அகங்காரத்தாலும் அழிந்து விடாதே. மீட்டெடுப்பது மிக மிக கடினம். உதவி செய்தவர்களுக்கு ஒரு நாளும் துரோகம் நினைக்காதீர்கள். அது பாவங்களில் கொடிய பாவம். எந்த நதிகளில் புனித நீராடினாலும் அது உங்களை விட்டு நீங்காது. உங்கள் பிறவிகள் தோறும் அது உங்களை பின்தொடர்ந்து வரும். வாழ்கின்ற போது பிடித்தவர்களுடன் வாழ்ந்துவிடு. வாழ்க்கையில் ஒத்திகைகள் கிடையாது. இழந்த சந்தர்ப்பங்கள் திரும்பி வராது. நீ எத்தனை வெற்றிகள் கண்டவனாக இருந்தாலும் ஒரே ஒரு மரணத்திடம் தோற்று போவதுதான் வாழ்க்கை. காலம் ஒவ்வொரு துன்பத்துக்கு பின்பும் ஏதோ ஒரு மகிழ்ச்சியினை ஒளித்து வைத்திருக்கும். உன்னை புரிந்து கொள்ளாத எதுவும் உன்னிடம் நிலைப்பதில்லை. உன்னை புரிந்து கொண்ட எதுவும் உன்னை விட்டு விலகுவதில்லை. காலத்திற்கு பேசும் சக்தி கிடையாது. ஆனால் காலம் அனைத்திற்கும் பதில் சொல்லும். எல்லோருக்கும் நம்மளை பிடிக்கணும்னா நல்லவங்களாய் இருக்க வேண்டியதில்லை. நல்லா நடிக்க தெரிந்தாலே போதும். செய்தது தவறு என்று தெரிந்தால் மன்னிப்பு கேட்க தயங்காது. செய்யாத தவறுக்கு பொய் சொன்னால் எந்த உறவையும் இழக்க தயங்காது. ஏனெனில் தன்மானம்தான் நம் அடையாளம். பிறரை பற்றி அதிகம் அறிந்து கொள்ளவும் வேண்டாம். உங்களை பற்றி அதிகம் பிறரிடம் பகிர்ந்து கொள்ளவும் வேண்டாம். ஏனெனில் இரண்டுமே உங்கள் நிம்மதிக்கு கேடு விளைவிக்கும். இந்த காணொளி இறுதி வரை பார்த்த உங்களுக்கும் உங்களின் மதிப்புமிக்க நேரத்திற்கும் மிக்க நன்றி.